Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். அண்மையில் அம்பானி வீட்டு திருமணத்தில் Superstar Rajinikanth அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அவர் குடும்பத்தோடு போயிருந்தார். இதற்கு ஒரு மாதத்துக்கு முன்பு கூட வந்து இந்த திருமணத்தினுடைய ப்ரீ வெட்டிங், அதாவது திருமணத்துக்கு முந்தைய ஒரு கொண்டாட்டம் அவங்க அப்படி ஒன்று வச்சிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில வந்து குடும்பத்தோடு கலந்துக்கிட்டாரு. அவர் இந்த திருமண நிகழ்ச்சியில் ஒவ்வொரு முறை கலந்துகிட்ட போதும் அவருக்கு எதிராக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வன்மத்தை பரப்புவதில் சமூக ஊடகங்களும் சரி, அந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களும் கூட குறியா இருந்தாங்க. அதிலும் குறிப்பா வந்து சினிமா பத்திரிகையாளர்கள் அப்படின்னு தங்களை சொல்லிக் கொள்கிற சிலர் வந்து மிக கடுமையாக தங்களுடைய கீழ்த்தரமான எண்ணங்களை வந்து இந்த இரு நிகழ்ச்சிகளிலும் அவர் கலந்து கொண்டதை வச்சு வந்து பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதில் குறிப்பா முதல் தடவை அந்த திருமணத்துக்கு வந்து அவர் போகும்போது அவருடன் அவர்கள் குடும்பத்தோட வந்து அவங்க வீட்டுல வேலை செய்யற ஒரு பெண்மணியே வந்து கூட்டிட்டு போயிருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு போட்டோ ஷூட் நடக்குது. போட்டோ ஷூட்னா இவர் மிகப்பெரிய விஐபி, அவர் வரும்போது வந்து வீடியோ எடுப்பாங்க, வீடியோ போஸ்ட் கொடுக்க சொல்லுவாங்க இல்லையா. Rajini என்னைக்குமே வந்து பத்திரிகையாளர்கள் அல்லது இந்த மாதிரி போட்டோகிராஃபர்கள், வீடியோகிராஃபர்கள் ஒரு கோரிக்கை வச்சா அதை வந்து மறுக்கிறதே கிடையாது. அவங்க சொல்ற இடத்துல வந்து குழந்தை மாதிரி போய் நிற்பார், அவங்க கேட்கற மாதிரி போஸ்ட் கொடுப்பார். நீங்க அதை நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி வந்து உங்க குடும்பத்தோடு நின்று போஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது வந்து எல்லாரையும் வந்து எல்லாரும் கூட நின்று போஸ்ட் தர்றாரு. அப்போ அந்த பெண்மணி வேலை செய்யறாங்களோ அந்த பெண்மணி கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறாங்க, இவ்வளவுதான். அதுக்கப்புறமா வந்து இது தொடர்பா வந்து பேசினாங்க பாருங்க. Rajini வந்து எந்த அளவு வேலைக்காரங்களை வந்து கீழ்த்தரமா நடத்துறாரு, அவங்கள வந்து ஒதுக்கி வைக்கிறாரு, இப்படி எதுவுமே தெரியாம ஒரே ஒரு வீடியோல சின்ன ஒரு 2 செகண்ட்ஸ் அதை மட்டுமே பார்த்துட்டு இவங்க ஒரு முடிவு கட்டி அவர் மேல எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வன்மத்தை பரப்புறாங்க. அதன் பிறகுதான் வந்து உண்மை தெரிஞ்சது அவங்களுக்கு. Rajini வந்து எதுவும் சொல்லல, அந்த அம்மா ஒதுங்கி நின்னாங்க. ஆனா வந்து இது அந்த போட்டோகிராஃபர்கள் சொன்னதுக்காக வந்து அவர் நின்னது அப்படிங்கிறத பின்னாடி தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா தெரிஞ்ச பிறகு தங்கள் செயலுக்கு இன்னி அளவு கூட வருத்தமோ அல்லது மன்னிப்போ அவங்க கேட்கவே இல்லை. ஏன்னா அந்த பழக்கம் என்னைக்குமே அவங்களுக்கு கிடையாது. எடுத்த எடுப்புலயே வன்மத்தை பரப்புறது, எடுத்த எடுப்புலயே தவறான செய்தியை பரப்புறது, பொய்ய உண்மை மாதிரி சொல்றது. அதன் பிறகு தாங்கள் சொன்னதெல்லாம் அப்பட்டமான பொய் தான் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்ச பிறகு அந்த பொய்கள் குறித்து அவங்க வருத்தப்பட்டதே கிடையாது. நீங்க இத்தனை ஆண்டுகள், Rajini 50 ஆண்டுகள் இந்த திரைத்துறையில இருக்காரு. இந்த 50 ஆண்டு அனுபவம் அவருக்கு வந்து இப்படித்தான் இருக்கு. அதனாலதான் வந்து மீடியா அப்படின்னா அவர் எல்லாரையும் சகஜமா வந்து கூட சேர்த்துக்கிறது இல்லை. மீடியாவை மதிப்பார், ஆனா சகஜமாக வந்து பழகாம அவர் கொஞ்சம் தள்ளியே நிக்கிறதுக்கு காரணம் வந்து அவர்களுடைய இந்த தன்மை தான் அப்படின்றது என்னோட கருத்து.
அடுத்து திருமண நிகழ்ச்சி. திருமண நிகழ்ச்சிக்கும் வந்து Rajini போய் கலந்துக்கிட்டாரு. அம்பானி சிட்டியில வந்து நடந்தது. அந்த நிகழ்ச்சியிலையும் குடும்பத்தோட கலந்துக்கிட்டாரு. கூட அவருடைய இளைய மகள் சௌந்தர்யா, மருமகன், குழந்தை, பேர குழந்தைங்க எல்லாரையுமே கூட்டு போயிருந்தாரு. இந்த நிகழ்ச்சியிலும் பத்திரிகையாளர்கள் கேட்டுக்கொண்டபடி போஸ்ட் கொடுத்தாரு, குடும்பத்தோடு நின்னாரு. அதுக்கடுத்து தனியா வந்து போஸ்ட் கொடுங்க தலைவான்னு கூப்பிட்டாங்க. அப்ப வந்து தனக்கே உரிய அந்த ஸ்டைலோட நின்று போஸ்ட் கொடுத்து எல்லோரையும் திருப்திப்படுத்திட்டு தான் வந்து அவரு அங்கிருந்து போறார். போனது ஏதோ வந்து அரசு முறை பயணம் அல்ல, அல்லது வேற ஏதோ வந்து சம்பிரதாய சடங்கு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இது ஒரு திருமண நிகழ்ச்சி. இது இங்க வந்து மனசு விட்டு ஜாலியா சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் போறது. அங்க போய் வந்து இறுக்கமா அல்லது வந்து நான் யாரு கூடயும் பேச மாட்டேன், யாரோடையும் பழக மாட்டேன், நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படியெல்லாம் வந்து இருக்க முடியாதுங்க. ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போறாரு, அது நண்பர் வீட்டு திருமணம். வந்திருக்கிறவங்கள பெரும்பாலும் வந்து அவருக்கு தெரிஞ்சவங்க நண்பர்கள் தான், சக நடிகர்கள் நிறைய பேர், குறிப்பா பாலிவுட் நடிகர்கள் அவ்வளவு பேர் வந்திருக்காங்க. எல்லோரும் Rajini யை பார்த்த சந்தோஷத்துல வந்து அவரோட படம் எடுத்து அதை வந்து சமூக ஊடகங்கள்ல பகிர்ந்துகிட்டாங்க. அனில் கபூர் மாதிரியான நடிகர்கள்லாம் வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. அப்போ வந்து இந்த மாதிரியான அந்த சங்கீத் மாதிரியான நிகழ்ச்சிகள்ல பாடல் ஒளிபரப்பி அதுக்கு வந்து டான்ஸ் பண்றதுங்கிறது ஒரு கலாச்சாரம். இங்க தமிழ்நாட்டுல தமிழ் திருமணங்கள்லயே கூட பல இடங்கள்ல வந்து நீங்க அதை பார்க்கலாம். அது வந்து எந்த சமூகத்தினுடைய சடங்கா இருந்தாலும் இந்த மாதிரி பாடல்களை ஒலிக்க விட்டு நண்பர்களோடு சேர்ந்து வந்து ஆட்டம் போடுறது அல்லது கைத்தட்டி மகிழ்வது, உடன் பாட்டு பாடுவது, இதெல்லாம் வந்து சகஜமா நடக்கிற ஒரு விஷயம். அங்க இந்த அம்பானி வீட்டு திருமணத்துல ஒரு இந்தி பாட்டு, அதுக்கு வந்து கூட இருக்கிற எல்லாருமே நடனம் ஆடுறாங்க, Rajini யை ஆட சொல்றாங்க. அதுக்கு வந்து அவர் சும்மா ஒரு 10 செகண்ட் கூட இருக்காது, ஒரு 4 ஸ்டெப் வந்து அவர் போடுறாரு. படத்துல இப்ப அண்மையில நீங்க ஜெயிலர்ல பார்த்திருப்பீங்க, அந்த மாதிரியான ஒரு ஸ்டெப். இது வந்து சமூக ஊடகங்கள்ல வைரலா பரவுச்சு. Rajini வந்து அவருடைய வயசுக்கு இந்த வயசுல அவர் எவ்வளவு எனர்ஜியா இருக்காரு, எப்படி டான்ஸ் பண்றாரு, இது சினிமா இல்ல டூப் வைக்கிறதுக்கு, நிஜத்துல அவர் எப்படி எனர்ஜெட்டிக்கா இருக்காரு அப்படின்னு எல்லாரும் வியந்து கொண்டிருந்தாங்க. ஆனா இந்த மனநோய் பிடிச்ச சிலர் மட்டும் அதை வந்து எவ்வளவு முடியுமோ வக்கரமா வந்து திரிச்சாங்க. Rajini வந்து அவருக்கு இந்த ஆட்டம் தேவையா, பார்க்கவே சகிக்கல, அசிங்கமா இருக்கு, அசிங்கமா இருந்ததுன்னு ஒருத்தன் சொல்றான். இன்னொருத்தர் அது திருப்பி வயசான ஒரு ஆளு, அந்த ஆளுக்கு வந்து மண்டை மூளைகளை குழம்பிருச்சான்னு தெரியல, Rajini வந்து காசுக்காக போய் அங்க ஆட்டம் போட்டாரு அப்படின்னு வந்து பேசுறாங்க. இன்னும் இப்படி நிறைய பேர் வாய்க்கு வந்ததை எல்லாம் கருத்தா வந்து அடிச்சு விட்டு இருந்தாங்க. உண்மையாவே ரொம்ப அதை பார்க்கும்போது வந்து உண்மையிலே ரொம்ப வருத்தமா இருந்தது. என்னடா மனிதங்க இவங்கெல்லாம், ஒரு திருமணத்துக்கு போன ஒருத்தரை திருமணத்துல போயிட்டு அவர் ஒன்றும் தப்பான செய்கைகள்ல ஈடுபடல, யார் கையும் பிடிச்சி சண்டை போடல, எதுவும் பண்ணல. நண்பர்களோட ஒரு பாடலுக்கு மனசு விட்டு ஒரு நடனம், இது ஒரு தப்புன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து யூடியூப்பை திறந்தா அத்தனை பேரை வந்து இவ்வளோ வன்மமா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன மாதிரியான மனநோய் அல்லது மனநிலை அப்படின்னு ஒண்ணுமே எனக்கு புரியல. இவங்கெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு போனாங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. கல்யாணத்துக்கு போன உடனே சரக்கு அடிச்சு மட்டை ஏறுற ஒரு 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 ஆட்களா இருந்தாக்கா வந்து அவங்க இப்படித்தான் பேசுவாங்க. அவர் வந்து அந்த இடத்துல வந்திருந்த சக நண்பர்களோட மகிழ்ச்சியை பகிர்ந்துகிட்டு மகிழ்ச்சியா இருந்துட்டு வர்றாரு. ஒரு மனிதர் ரஜினியா இருக்கிறது எவ்வளவு கஷ்டங்கிறது பாருங்க. அடிக்கடி இதை சொல்லுவாங்க, ரஜினியா இருந்து பார்த்தா தான்டா தெரியும் அந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய ஸ்டேட்டஸ்ல அப்படி இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் பாருங்க. ஆனாலும் அந்த மனிதர் வந்து இந்த பத்திரிகையாளர்களையும் அவர் சமமாக மதிக்கிறார். இவங்களையும் வந்து அவர் ஒரு நாளும் விட்டு கொடுத்ததில்லை, அல்லது அவங்கள பத்தி அவரு திட்டுறதோ அல்லது அவங்க மேல கேஸ் போடுறதோ இந்த மாதிரி எதுவுமே பண்ணதில்லை. Rajini இடத்துல வேற யார் இருந்தாலும், நிஜமாவே சொல்றேன், வேற எந்த நடிகரா இருந்தாலும் ரஜினியை பற்றி வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுறது, கைக்கு வந்ததெல்லாம் எழுதுறதுன்னு எழுதிக்கிட்டு இருக்காங்களே இந்த பத்திரிகையாளர்கள் இன்னும் மற்றவங்க எல்லாம், இதை வந்து நிச்சயமா அனுமதிச்சிருக்கவே மாட்டாங்க. ஆரம்பத்திலேயே வந்து இவங்களை தட்டி வைக்கணும்டான்னு சொல்லி தூக்கி உள்ள போட்டுப்பாங்க. என்னென்ன சட்டப்பூர்வ நடவடிக்கை இருக்கோ அத்தனையும் வந்து எடுத்திருப்பாங்க. ஆனா Rajinikanth வந்து ஒரு நாளும் அதை செய்ததில்லை. தன் பெயரை பயன்படுத்தி சம்பாதிக்கிறியா, சம்பாதிச்சுட்டு போ. என் பெயரை பயன்படுத்தி உனக்கு பிரபலமாகணுமா, ஆகிட்டு போ. என் பெயர் சிலருக்கு வந்து நல்லபடியா உதவுதா, உதவிட்டு போட்டோம். அப்படித்தான் வந்து அவருடைய மனநிலை இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. என்னைக்குமே வந்து அவரு பத்திரிகையாளர்களை எதிர்த்து பேசல, பத்திரிகையாளருக்கு எதிராக எந்த வழக்கும் தொடுத்ததில்லை. தன்னை பற்றி அவதூறாகவே தொடர்ந்து பேசுகிற அத்தனை பேரையும் அவர் அமைதியா பார்த்துக்கிட்டு இருக்கார், அவ்வளவுதான். இவங்களுக்கு வந்து ஒரு சம்பவத்தை திரும்ப வந்து நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, அது வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அதாவது 1980ல நடந்தது. Rajinikanth அவர்களுடைய திருமண பேச்சு, அவர் காதல், அந்த திருமணம், இதெல்லாம் வந்து பரபரப்பா பேசிக்கிட்டு இருந்த நேரம் திடீர்னு வந்து அவர் ஒரு நாள் பத்திரிகையாளர்கள் அத்தனை பேரையும் கூப்பிடுறாரு. அன்னைக்கு இருந்த பத்திரிகையாளர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு தான், 20 பேர் 25 பேர் இருந்திருப்பாங்க சினிமா பத்திரிகையாளர்கள், அவ்வளவுதான். இவங்க அத்தனை பேரையும் வந்து அவர் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு தகவல் சொல்றாரு. இதை பாருங்க, நான் இவங்களை கல்யாணம் பண்ணிக்க போறேன், எங்க கல்யாணம் நாளைக்கு வந்து இந்த இடத்துல நடக்க போகுது, தயவு செஞ்சு யாரும் திருமணத்துக்கு வராதீங்க. நான் இங்க ஒரு நாள் வந்து உங்க எல்லாரையும் கூப்பிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நான் ஒரு விருந்து தரேன், அங்க வந்து உங்க கேள்விகளுக்கு பதில் சொல்றேன். இப்போதைக்கு இந்த தகவலை சொல்லத்தான் உங்களை கூப்பிட்டா, தயவு செஞ்சு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அதுல ஒருத்தர் வந்து கேட்கிறார், மீறி வந்தா என்ன பண்ணுவீங்கன்ட்டு. வந்தா உதைப்பேன் அப்படின்னு வந்து சொல்றாரு Rajini.
சொன்ன உடனே எல்லாருக்கும் ஷாக்கு, என்னடா அப்படி சொல்லிட்டாரு, அதுவும் திருமண நிகழ்ச்சி தானே, அதுவும் Superstar, அவர் கல்யாணம்னா எல்லாரும் வரதானே செய்வாங்க அப்படின்றத வந்து அவர் ரியலைஸ் பண்றாரு. ஒரு செகண்ட்ல ரியலைஸ் பண்றாரு. உடனே வந்து இன்னொரு நண்பர், இன்னொரு மூத்த பத்திரிகையாளர் கேட்கிறாரு, என்ன Rajini இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு. தப்பு இல்லை, சாரி தான், இந்த மாதிரி நான் சொல்லியிருக்க கூடாது, தயவு செஞ்சு வந்துடாதீங்க, இதை மட்டும் நான் உறுதியா இருக்கிறேன், நான் இப்போ இந்த வந்தா உதைப்பேன்னு சொன்னா அதுக்காக நான் வருந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப எல்லாருக்கூடயும் சகஜமாயிட்டார் Rajinikanth. அந்த மாதிரி ஒரு பண்புள்ள ஒரு மனிதர் அவரு. அந்த நாளிலிருந்தே வந்து செய்தியாளர்கள், அந்த பத்திரிகையாளர்கள் அப்படின்னாலே வந்து அவருக்கு லைட்டா கொஞ்சம் அலர்ஜி தான். ஏன்னா இவங்க நம்ம கிட்ட ஒண்ணு பேசுவாங்க, வெளியே போய் வேற ஒண்ணு அதை சொல்லுவாங்க. நம்ம ஒரு நிகழ்ச்சியில பேசுவோம், அந்த செய்தியை வந்து அப்படியே மாத்தி எழுதுறதுல இவங்க எல்லாம் கில்லாடிங்க அப்படிங்கிறத வந்து அவரு ஆரம்பத்துல இருந்தே வந்து தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதனாலதான் வந்து ஒரு தூரத்தை மெயின்டைன் பண்றாரு. அதே நேரம் அவர் அந்த மரியாதையை வந்து ஒரு நாளும் குறைச்சிக்கிட்டதே இல்லை.